ஐந்து கரத்தினை ஆனை முகத்தனை இந்தின் இளம்பிறை போலும் ஏற்றனை நந்தி மகந்தனை ஞான கொழுந்தினை புந்தியில் வைத்தடி போற்றுகின்றேனே. முதல் கடவுளான விநாயகப் பெருமானை வணங்கி Amman Arul TV நேயர்களுக்கு அன்பான வணக்கங்கள். உங்கள் பாரம்பரிய அருள்வாக்கு ஜோதிடர் பாலசுப்ரமணியன் அடியனின் அன்பு வணக்கங்கள். என்றும் குரு வழியில் குருவை நேசிப்போம், குருவை போற்றுவோம். இப்போ நம்ம எதை பத்தி பார்க்க போறோம் அப்படின்னா, இந்த புத்தாண்டு பலன் 1/1/2024 புத்தாண்டு பலன் வந்து பார்த்தீங்க அப்படின்னா நம்ம பார்க்க போறோம். ஆங்கில வருட பிறப்பு. இந்த ஆங்கில வருட பிறப்பை வந்து இந்த 12 ராசிக்குமே இந்த புது வருஷமானது வந்து பார்த்தீங்க அப்படின்னா எப்படிப்பட்ட பலனை கொடுக்குது அப்படிங்கிற ஒரு விஷயத்த நம்ம விரிவாக பார்ப்போம். அதுக்கு முன்னாடி வந்து பார்த்தீங்க அப்படின்னா எந்தெந்த கிரகங்கள் இந்த வருடம் பிறக்கையில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா எந்தெந்த கிரகங்கள் எங்கெங்கே இருக்கு அப்படிங்கிற ஒரு விஷயத்த நம்ம விரிவாக பார்ப்போம். லக்கணம் வந்து பார்த்தீங்க அப்படின்னா தனுசு லக்கணம், ராசி வந்து பார்த்தீங்க அப்படின்னாக்கும் சிம்ம ராசி. இந்த தனுசு லக்கணம், லக்கணத்திலேயே சூரியன் செவ்வாய் இருக்கு. கும்பராசியில வந்து சனி பகவான் இருக்காரு. மீனத்துல வந்து பாத்தீங்க அப்படின்னா ராகு பகவான் இருக்காரு. மேசத்துல வந்து பாத்தீங்க அப்படின்னா குரு பகவான் இருக்காரு. ஆறுல அதாவது வந்து பாத்தீங்க அப்படின்னா காலபுருஷ தத்துவப்படி ஆறாம் இடமான கன்னிராசியில வந்து பாத்தீங்க அப்படின்னா கேது பகவான் இருக்காரு. விருச்சகத்துல வந்து பாத்தீங்க அப்படின்னா புதன் சுக்கிரன் ரெண்டு பேருமே இருக்காங்க. இதுல தனுசுல வந்து செவ்வாய் அஸ்தமனத்துல இருக்காரு. புதனும் வந்து பாத்தீங்க அப்படின்னா வக்ரத்துல இருக்காரு. இது ரெண்டு கிரகம் தான் அஸ்தமனம் வக்ரம் இருக்கு. மற்ற கிரகங்கள் எல்லாமே வந்து பாத்தீங்க அப்படின்னா இந்த வருடத்துல நல்லா இருக்கு. இதுக்கு முன்னாடி வந்து பாத்தீங்க அப்படின்னா நம்ம வந்து வார பலன், மாத பலன், ஒவ்வொரு கிரகத்தினுடைய பெயர்ச்சி எல்லாமே நம்ம பார்த்தோம். இதுல இந்த மாத பலன் அப்படின்னு வந்து பாத்தீங்க அப்படின்னா இந்த மாத கோள்கள்லாம் வந்து பாத்தீங்க அப்படின்னா மாசம் மாசம் மாறிக்கிட்டு இருக்குமா இல்லையா, அதுகளை வச்சு நம்ம இது பண்ணோம். இப்போ வந்து பாத்தீங்க அப்படின்னா இந்த வருட பலன், இந்த வருட புது வருடம் பிறக்கிறது வந்து பாத்தீங்க அப்படின்னா நீண்ட நாள் பயணம் செய்யக்கூடிய கிரகமான சனி பகவான், ராகு கேது, குரு பகவான் இவங்களை முக்கியமா வச்சு இந்த வருடத்தினுடைய பலன் எப்படி இருக்கும் அப்படிங்கிற ஒரு விஷயத்தை வந்து பாத்தீங்க அப்படின்னா விரிவா பார்க்க போறோம் ஒவ்வொரு ராசிக்கும். அன்பார்ந்த மிதுன ராசி அன்பர்களே, இந்த மிதுன ராசிக்கு இந்த 2024 1/1/2024 இந்த புத்தாண்டானது எப்படி இருக்கும் அப்படிங்கிற ஒரு விஷயத்த நம்ம விரிவாக பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி 2024 புத்தாண்டு தின வாழ்த்துக்கள் உங்களுக்கு. முதல்ல இந்த மிதுன ராசி வந்து பாத்தீங்க அப்படின்னா இந்த 2024 எப்படிப்பட்ட பலனை அவங்களுக்கு இருக்கும் அப்படிங்கிற ஒரு விஷயத்தை நம்ம பார்க்கறதுக்கு முன்னாடி 2023 வந்து பாத்தீங்க அப்படின்னா அவங்களுடைய நிலை வந்து பாத்தீங்க அப்படின்னா ஒவ்வொரு நேரம் படாத பாடு, ரொம்ப கஷ்டப்பட்ட ஒரு ராசி அப்படின்னா அதுல மிதுன ராசியும் ஒண்ணும். அஷ்டம சனி காலங்கள்லாம் தாண்டி அவங்களுக்கு வந்ததுக்கு அப்புறம் தான் ஒரு விடிவு காலமே பிறந்துச்சு. அஷ்டம சனி காலங்கள்ல வந்து பாத்தீங்க அப்படின்னா ஒவ்வொருத்தர் வந்து வேலை பார்க்கக்கூடிய நபர்கள் எல்லாமே ஒரு சிலர் வேலையே இழந்துட்டாங்க, வருமானங்கள் இல்லை, குடும்பத்துல வந்து சிறு சிறு சண்டை சச்சரவுகள், பிரிவினைகள் எல்லாமே சந்திச்ச ஒரு இந்த மிதுன ராசி. இந்த மிதுன ராசியில வந்து 2023 அப்படிங்கிறது ஒரு சிலருக்கு நன்மையா அமைஞ்சிச்சு, ஒரு சிலருக்கு வந்து பாத்தீங்க அப்படின்னா ரொம்ப தீமையான ஒரு விஷயங்களையும் சந்திச்சாங்க. அப்படிப்பட்ட இந்த 2023 முடிஞ்சு இந்த 2024 எப்படிப்பட்ட பலனை அவங்களுக்கு கொடுக்குது அப்படிங்கிற ஒரு விஷயத்த நம்ம விரிவா பார்ப்போம். இந்த 2024 நீண்ட நாள் பயணம் செய்யக்கூடிய கிரகங்களான முதல்ல வந்து பாத்தீங்க அப்படின்னா சனி பகவான், அடுத்து வந்து ராகு கேது, அடுத்து வந்து குரு பகவான். குரு பகவான் வந்து பாத்தீங்க அப்படின்னா இந்த 2024 கண்டிப்பா பெயர்ச்சி ஆகுவார் 4வது மாசத்துல. மற்ற இந்த ராகு கேது சனி பகவான் பெயர்ச்சி 2024 இல்லை. அப்ப இந்த சனி பகவான் வந்து பாத்தீங்க அப்படின்னா உங்களுக்காக அவர் 9க்கு 8க்கும் 9க்கும் உள்ள அதிபதி. அவர் பாக்கியஸ்தானத்துல 9ஆம் இடத்துல வந்து ஆட்சி பலம் பெற்று இருக்கார். அது உங்களுக்கு ஒரு மெயினான பாயிண்ட். அது இல்லாம உங்களுக்கு 7க்கும் 10க்கும் உள்ள அதிபதி குரு பகவான். அவர் வந்து பாத்தீங்க அப்படின்னா லாபஸ்தானமான 11ஆம் இடத்துல இருந்து வந்து இருக்கார். இவ்வளவு நாள் வந்து பாத்தீங்க அப்படின்னா ராகுடைய புடியில இருந்தாரு குரு பகவான். அது உங்களுக்கு ஒரு கை காலை கட்டி போட்ட ஒரு சூழ்நிலை மாதிரி. அதையும் தாண்டி குரு பகவான் வக்ரத்துல இருந்தார் இவ்வளவு நாள். அந்த வக்ர காலங்களும் மாறி உங்களுடைய 3ஆம் இடமான சகோதர ஸ்தானத்தை 5ஆம் பார்வையா பார்க்கிறாரு. உங்களுடைய 5ஆம் இடமான பூர்வ புண்ணிய ஸ்தானத்தை 7ஆம் பார்வையா பார்க்கிறாரு. உங்களுடைய 7ஆம் இடத்தை பாக்கியஸ்தானமான 9ஆம் பார்வையா பார்க்கிறாரு.
10ஆம் இடத்து அதிபதி குரு பகவான். அவர் 11ஆம் இடமான லாபஸ்தானத்துல இருக்கையில அப்போ உங்களுடைய நிலை எப்படி இருக்கும்? 10 அப்படிங்கிறது தொழில் ஸ்தானம். அந்த தொழில் ஸ்தானத்துல ஏற்பட்ட நஷ்டங்கள், தொழிலே சுத்தமா ஓடலை, நிறுத்தி வச்சிருந்த காலங்கள், புதுசா தொழில் தொடங்குறதா இருக்கட்டும், எல்லாமே வந்து பாத்தீங்க அப்படின்னா உங்களுக்கு ஒரு நல்ல காலகட்டமா அமைய போகுது இந்த 2024. இந்த 2024ல கண்டிப்பாக வந்து பாத்தீங்க அப்படின்னா, அதாவது நம்ம சொல்லக்கூடிய ஒரு விஷயங்கள் கண்டிப்பா எல்லாருக்குமே வந்து பொருந்தும். ஒரு 80% பொருந்தும். ஆணா இருந்தாலும் சரி பெண்ணா இருந்தாலும் சரி, ஜாதக அமைப்புல நம்ம சொல்லக்கூடிய விஷயங்கள் ஒண்ணுதான். இந்த விஷயங்கள் வந்து பாத்தீங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து 20% ஏன் பொருந்தாது அப்படின்னா உங்களுடைய விதியினுடைய அமைப்பும் அதே மாதிரி இருக்கணும். முன்ஜென்ம கர்ம வினையும் இருக்கணும். முன்ஜென்ம கர்ம வினையை பொறுத்து தான் உங்களுக்கு நல்லது கெட்டதே முதல்ல தீர்மானிக்க முடியும். முன்ஜென்ம கர்மா இருக்கு, அது ரொம்ப பாவத்துல இருக்கு அப்படின்னா அவருக்கு நல்லா இருக்கும், கோடீஸ்வரன் ஆயிடுவாரு அப்படின்னு சொன்னா அது காலமா சரியா வருமா? வராது. அவரவருடைய கர்ம வினைக்கு ஏற்ப விதி ஜாதகத்தினுடைய அமைப்புல, கிரகங்களுடைய அமைப்புல எங்கெங்க இருக்கு, எந்தெந்த கிரகம் அவங்களுக்கு நல்லதை பண்ணுதுங்கிறத முடிவு பண்ணாம ஒரு விஷயத்தை கணக்கே பண்ண முடியாது. அப்போ உங்களுடைய விதி ஜாதகத்தை முதல்ல பாருங்க. முதல்ல பார்த்து தொழில் பண்றதா இருக்கட்டும், வெளியூர் போறதா இருக்கட்டும், வெளிநாடு போறதா இருக்கட்டும், திருமணம் பண்றதா இருக்கட்டும், எல்லாமே உங்களுக்கு கைகூடி வரணும் அப்படின்னாலே உங்களுடைய ஜாதகத்தினுடைய அமைப்பை முதல்ல பார்த்து அதன் மூலியமா செயல்படும் பொழுது நல்ல மாற்றங்களை சந்திக்க வாய்ப்பு உண்டு. சரி, இந்த மிதுன ராசிக்கு குரு பகவான் உங்களுடைய சகோதர ஸ்தானமான 3ஆம் இடத்தை 5ஆம் பார்வையா பார்க்கிறார். இந்த வருடத்தினுடைய அமைப்புல வந்து பாத்தீங்க அப்படின்னா நீண்ட நாள் பயணம் செய்யக்கூடிய கிரகங்கள் என்ன எப்படி நிலையில இருக்குங்கிறத வச்சுதான் வருட பலனை சொல்ல முடியும். அப்ப அந்த வருட பலனை நம்ம சொல்றோம் அப்படின்னா குருவினுடைய பார்வை அப்படிங்கிறதும் ரொம்ப முக்கியமான ஒண்ணு. குரு பகவான் லாபஸ்தானமான 11ஆம் இடத்துல இருக்காரு. அதுவே வந்து உங்களுக்கு ஒரு 100க்கு 100 ஒரு பிளஸ் பாயிண்ட். 10ஆம் இடத்த அதிபதி குரு பார்த்தால் கோடி நன்மை, இதெல்லாம் நம்ம சொல்றோம். அப்ப இருக்கக்கூடிய கிரகங்கள்லயே வந்து பாத்தீங்க அப்படின்னா ரொம்ப சுபரான நல்ல கிரகம் அப்படின்னா அது குரு பகவான், தேவ குரு அவர். அந்த குருவினுடைய பார்வை பட்டாலே தோஷங்கள் எல்லாமே பறந்தோடிடும் சொல்றாரு. அப்படிப்பட்ட குரு பகவான் உங்களுடைய சகோதர ஸ்தானத்தை மூன்றாம் இட சகோதர ஸ்தானமான 3ஆம் இடத்தை 5ஆம் பார்வையா பார்க்கிறார். அவர் பார்க்கும் பொழுது அண்ணன், தம்பி, அக்கா, தங்கச்சி இந்த மாதிரி உள்ள ஒரு உறவுகள் விரிசல்கள் இருக்கு அப்படின்னா நீண்ட நேரங்கள் வந்து சண்டை சச்சரவுகள் இருக்கு அப்படின்னா, கருத்து வேறுபாடுகள் இருக்கு, அந்த காலகட்டம் எல்லாமே மாறி அவங்களுக்கு ஒரு நன்மையாக அமையக்கூடிய ஒரு காலகட்டமா இருக்கும் இந்த குருவினுடைய பார்வை. இந்த குருவினுடைய பார்வையில அஞ்சாம் பார்வையா பார்க்கறாருல்ல, அப்ப என்ன ஆகும்? கண்டிப்பாக குழந்தைகள் மூலியமா கிடைக்கக்கூடிய ஒரு பெருமையான விஷயங்கள், வருமானங்கள் கண்டிப்பா கிடைக்கும். குலதெய்வ ஸ்தானம் அஞ்சாம் பார்வை அப்படிங்கிறது குலதெய்வ ஸ்தானத்தையும் குறிக்கலாம். குலதெய்வ சம்பந்தமா இது வரைக்கும் சாமியே கும்பிடாதவன் கூட கண்டிப்பா வந்து பாத்தீங்க அப்படின்னா அந்த சாமி கும்பிடணும் அப்படிங்கிற ஒரு எண்ணங்கள் வந்துடும். அதுலயும் இந்த சகோதர ஸ்தானம் அப்படிங்கிறதுனால அண்ணன் தம்பி அங்காளி பங்காளிகள் எல்லாமே சேர்ந்து ஒரு சாமி கும்பிடக்கூடிய ஒரு காலகட்டம் கூட அதுல அமைய வாய்ப்பு உண்டு. அந்த குருவினுடைய பார்வைக்கு அந்த ஒரு மகத்தான ஒரு விஷயங்கள் கண்டிப்பாக நடக்க வாய்ப்பு உண்டு. அதனால அதை இதுல ஒரு பெரிய விஷயம் என்னன்னா, காதல் திருமணங்கள் கண்டிப்பாக கைகூடும். 5 அப்படிங்கிறது ஆழ்மன எண்ணங்களையும் குறிக்கும். அஞ்சாம் பார்வை அப்படிங்கிறது அந்த ஆழ்மன எண்ணங்களும் நிறைவேறதுக்கான ஒரு வாய்ப்புகள் கிடைக்கும். காதல் திருமணங்கள் கைகூடாமே இருக்கு, ஒரு சண்டை சச்சரவுகள்ல ஓடிக்கிட்டு இருக்க காலகட்டங்கள் எல்லாம் மாறி ஒரு கைகூடக்கூடிய ஒரு நேரங்கள் அவங்களுக்கு நல்லதாகவும் அமையும். அது அவரவருடைய விதியை பொறுத்து, அவரவருடைய கர்ம வினையை பொறுத்து அமையும் அப்படிங்கிறது ஒரு விதி. அது அவரவருடைய நிலையை பொறுத்து, வயதை பொறுத்து. சரி, அடுத்து வந்து பாத்தீங்க அப்படின்னா உங்களுடைய அஞ்சாம் இடத்தை, பூர்வ புண்ணியஸ்தானத்தை ஏழாம் பார்வையா பார்க்கிறாரு. அஞ்சாம் இடம் அப்படிங்கிறது பூர்வ புண்ணியஸ்தானம், கண்டிப்பா குலதெய்வ ஸ்தானம் தான் இடம். ஆனா ஏழாம் பார்வை அப்படிங்கிறது வந்து பாத்தீங்க அப்படின்னா பார்க்கையில திருமணம் சார்ந்த விஷயங்கள் கண்டிப்பாக கைகூடும். அவங்களுடைய நீண்ட நாள், அதாவது வந்து ஆணா இருந்தாலும் சரி பெண்ணாக இருந்தாலும் சரி, நீண்ட நாள் நான் பொண்ணு பார்த்துக்கிட்டே இருக்கேன், மாப்பிள்ளை பார்த்துக்கிட்டே இருக்கேன், வரன் வருது, தட்டி தட்டிக்கிட்டு போகுது, இந்த திருமணம்ங்கிற ஒரு ரேஞ்சுக்கு போகையில சரியாவே அமைய மாட்டேங்குது அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு நபர்கள் எல்லாருக்குமே வந்து பார்த்தீங்க அப்படின்னா கண்டிப்பாக இந்த மாதிரி ஒரு காலகட்டங்கள் கைகூடும். குருவினுடைய பார்வை இருக்கையில கண்டிப்பாக எந்த ஒரு குறைபாடுகளுமே வர வாய்ப்பே இல்லை. ஒரு அதாவது விதி மதி கதின்னு சொல்லி சொல்லுவோம். விதி ஜாதகம் சரியா இல்லாம இப்ப நடக்கக்கூடிய கோச்சார பலன்கள் எந்தெந்த கிரகம் எங்க இருந்து ஒரு பலனை கொடுக்குதோ அது நல்லது செய்ய வாய்ப்பு உண்டு. அது இல்லாம தசாபுத்தி காலங்கள் இப்போ எங்கேருந்து நடத்துது அப்படிங்கிறது அதை விட ஒரு பெரிய விஷயம். அப்படி ஏதாவது ஒரு விஷயங்கள் கைகூடி உங்களுக்கு நடக்குது அப்படின்னா அது நல்லதாக தானே மாறும். எந்த வகையில் குறை வரும்? விதி ஜாதகத்திலேயே அந்த அமைப்பு இல்லை அப்படின்னாலும் தசாபுத்தி வேலை செய்யும். தசாபுத்தி இல்லை அப்படின்னாலும் இந்த கிரகங்களுடைய அமைப்பு வேலை செய்ய வாய்ப்பு உண்டு. அப்போ ஏதோ ஒரு நேரத்தில் ஒரு நல்லது நடக்க ஒரு வாய்ப்பு உண்டு. அது கண்டிப்பாக ஜாதகம் நல்ல அமைப்பு உள்ளவங்களுக்கும் சரி, நல்ல அமைப்பு இல்லாதவங்களுக்கும் சரி, ஏதோ ஒரு காலகட்டங்கள் கைகூடும். அப்போ கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் எப்போ கிடைச்சாலும் சரி அதை கைவிட்டக்கூடாது. நம்ம அந்த மாதிரி நேரத்துக்கு காத்துக்கிட்டு இருக்கணும். அப்போ உங்கள் விதி ஜாதகத்தினுடைய அமைப்பு என்ன, அதுதான் அந்த விதி ஜாதகத்தினுடைய அமைப்புல என்ன வருதோ. ஒரு சிலர் ஜாதகத்தை பார்ப்பாங்க, ஒரு சிலர் பார்க்க மாட்டாங்க. நம்புறவங்களும் இருக்காங்க, நம்பாதவங்களும் இருக்காங்க. நம்ம சொல்லக்கூடிய ஒரு விஷயங்கள் எல்லாமே நம்பக்கூடிய ஒரு மக்களுக்காகத்தான். நம்ம ஜோதிடர் அப்படிங்கிறது வந்து பார்த்தீங்க அப்படின்னா பெரிய மகான் இல்லை, கடவுள்லாம் கிடையாது. நம்மளுடைய முன்னோர்கள், அதாவது சித்தர் பெருமான்கள் எல்லாமே நம்மளுடைய ஜோதிடம் அப்படிங்கிற ஒரு விஷயத்த வகுத்து வச்சுட்டு போயிருக்காங்க. அதை நம்ம படித்து ஒரு வழி, இதுல போனால் ஒரு நல்ல வழி அப்படிங்கிற ஒரு வழியை நம்ம சொல்லக்கூடிய ஒரு வழிகாட்டிகளாகத்தான் நம்ம பயன்படுறோமே தவிர வேற எந்த வகையிலையும் ஒரு பெரிய லெவலில் நம்ம இது சொல்லிடுறோம் அப்படிங்கிறது இல்லை. நம்ம வந்து ஒரு சில விஷயங்கள் வந்து நிறையா கமாண்ட் பண்ணுறாங்க. அந்த ஒரு விஷயங்கள் எல்லாமே நமக்கு நல்லதாகவே இருக்கு. எந்த தவறுகள் இருந்தாலும் ஓரளவுக்கு திருத்திக்கலாம். அப்படி ஒரு வாய்ப்புகளும் நமக்கு கிடைக்கும். உங்களுடைய விதி ஜாதகத்தையும் பாருங்க. சரி, நம்ம இதுக்குள்ள வந்துடுவோம். அஞ்சாம் இடத்தை வந்து ஏழாம் பார்வையா பார்க்கும்போது மறுமணம் சார்ந்த விஷயங்கள், அதாவது திருமணமாகி ஒரு சிலர் கருத்து வேறுபாடுகள்ல பிரிஞ்சிடறாங்க. அந்த மாதிரி ஒரு நபர்கள் எல்லாருக்குமே வந்து பாத்தீங்க அப்படின்னா ஒரு மறுமணம் சார்ந்த விஷயங்கள் கண்டிப்பாக கைகூடும். அந்த கைகூடுது அப்படின்னாலே அவங்களுக்கு அது ஒரு மன மகிழ்ச்சியான செய்தி. வாழ்க்கையில வந்து பாத்தீங்க அப்படின்னா ஒரு திருமணம், அதாவது வந்து ஒரு கொடுமையிலும் கொடுமை, இளமையில் விதவையாவது மாதிரி ஒரு கொடுமை வேற எதுவுமே இல்லைன்னு சொல்றாங்க. அப்ப அந்த ஒரு கொடுமையாகப்பட்டது உங்களுக்கு மாறுது அப்படின்னா அப்ப அந்த இரண்டாம் திருமணம் அப்படிங்கிறது கைகூடுது அப்படின்னா அது உங்களுக்கு வந்து ரொம்ப பெரிய ஒரு விஷயமா அது மாறும். பயப்பட வேண்டிய அவசியம் இல்லை. இந்த மிதுன ராசியை பொறுத்தவரை கண்டிப்பாக வந்து பாத்தீங்க அப்படின்னா இந்த குரு பார்வையானதும் சரி, இந்த 2024 புது வருட பிறப்பா இருந்தாலும் சரி, உங்களுடைய ஏழாம் இடத்தை ஒன்பதாம் பார்வையா பார்க்கிறாரு. அதுவே வந்து உங்களுக்கு ஒரு பெரிய ஒரு வரப்பிரசாதம் மாதிரி.
ஏழாம் இடம் அப்படிங்கிறது கலத்திரஸ்தானம், மனைவி ஸ்தானம், கணவனுடைய ஸ்தானம் அப்படின்னு குறிக்கக்கூடிய இடம். அந்த கணவனுடைய ஸ்தானத்து அதிபதி லாபஸ்தானமான 11ஆம் இடத்தில் இருப்பதினால் பெரும் பணம் சார்ந்த விஷயங்கள், ஒரு லாட்டரி சீட்டு, ஒரு புதையல், அது இல்லாம வந்து பாத்தீங்க அப்படின்னா ஒரு உழைப்பில்லாத வருமானம், இது எல்லாமே வந்து பாத்தீங்க அப்படின்னா கைகூடி வரக்கூடிய ஒரு காலகட்டமா கண்டிப்பாக அமையும். இதுல எந்த சூழ்நிலையிலையுமே வந்து பாத்தீங்க அப்படின்னா ஒரு மாற்றங்கள் பெருசா வந்து மாற்றங்கள் இருக்கு அப்படின்னா அது குரு பகவானுடைய பார்வை மட்டுமே. இந்த பார்வையினால 9 அப்படிங்கிறது அப்பாவுடைய ஸ்தானம், பூர்வ புண்ணிய ஸ்தானம். அப்பாவுடைய ஸ்தானம் அப்படிங்கிறது வந்து பாத்தீங்கன்னா அப்பாவுடைய சொத்துக்கள், அப்பாவுடைய சொத்துக்கள் சார்ந்த கோர்ட்டு கேஸு, வம்பு வழக்குகள், இது எல்லாமே வந்து பாத்தீங்க அப்படின்னா கைகூடி வரக்கூடிய ஒரு நேர காலகட்டமாக அமையும் கண்டிப்பாக. அதிலும் இந்த உங்களுக்கு 3ஆம் வீட்டு அதிபதி, 5ஆம் வீட்டு அதிபதி அவங்களும் வந்து பாத்தீங்க அப்படின்னா நல்ல நிலையில இருக்காங்க. உங்களுடைய ராசிநாதன் புதன் பகவான் வந்து பாத்தீங்க அப்படின்னா இந்த 2024 பிறக்கும் போது வக்ரம் பெற்று இருக்காரு. அந்த வக்ரம் பெற்ற சூழ்நிலை ஓரளவுக்கு ஒரு சில பாதிப்புகள் இருந்தாலும் வருடம் பூரா இருக்க போறதில்லை. அவர் வந்து மாதத்துல நகரக்கூடிய கிரகம் அது. அதாவது மாத இதுக்கு முன்னாடி வந்து மாத பலன், வார பலன் எல்லாம் பார்த்தோம்ல, அது மாதிரி வந்து பாத்தீங்க அப்படின்னா மாசத்துல பயணம் செய்யக்கூடிய கிரகம் இந்த புதன் பகவான். இந்த வருடத்துக்கு தான் நம்ம பலன் இப்ப சொல்றோம். இது பொதுவான பலனாக இருந்தாலும் இந்த மிதுன ராசிக்கு ஒரு நல்ல ஒரு வாய்ப்பாக தான் அமையும். சரி, இந்த மிதுன ராசி அப்படின்னா அதனுடைய ராசிநாதன் புதன் பகவான். அதுல வந்து 3 நட்சத்திரங்கள் உண்டு. இந்த 3 நட்சத்திரங்கள்லையுமே வந்து பாத்தீங்க அப்படின்னா ஒவ்வொரு நட்சத்திரத்தினுடைய குணாதிசயங்கள் மாறுபடும். இந்த குணாதிசயங்கள் வந்து பாத்தீங்க அப்படின்னா முதல் வந்து மிருகசீரிசம், திருவாதிரை, புனர்பூசம். இந்த 3 நட்சத்திரங்கள்ல எதுவா இருந்தாலுமே மிருகசீரிசம் வந்து பாத்தீங்க அப்படின்னா செவ்வாயுடைய நட்சத்திரம். இந்த செவ்வாயுடைய நட்சத்திரம் வந்து பாத்தீங்க அப்படின்னா அவர் வந்து உங்களுக்கு வந்து 11க்கும் 6க்கும் உள்ள அதிபதி தான் செவ்வாய் பகவான். 11 அப்படிங்கிறது லாபஸ்தானம். அவர் வந்து இன்னைக்கு புதன் செவ்வாய் வந்து பாத்தீங்க அப்படின்னா லாபஸ்தானத்து அதிபதி அஸ்தமனத்துல இருக்காரு. இந்த அஸ்தமன கதிகள் மாறும் பொழுது முருகனுடைய வழிபாடு கண்டிப்பா செய்யுங்க. இந்த மிருகசீரிச நட்சத்திரக்காரர்கள் முருகனுடைய வழிபாடு கண்டிப்பாக செய்யணும். அது உங்களுக்கு வந்து ஒரு முழுமையான ஒரு பலனை தருவதற்கான வாய்ப்பு உண்டு. அப்ப இந்த மிருகசீரிச நட்சத்திரம் செவ்வாயுடைய நட்சத்திரம். உங்களுக்கு அவர் வந்து 6க்கும் 11க்கும் உள்ள அதிபதி.
இந்த 3 நட்சத்திரங்கள்ல, அதாவது மிருகசீரிசம், சித்திரை, அவிட்டம், 3 நட்சத்திரக்காரர்களா இருந்தாலும் சரி, ஏதோ ஒரு வகையில 3 மாச காலத்துக்கு பக்கம் வந்து பாத்தீங்க அப்படின்னா செவ்வாய் அஸ்தமனத்துல இருக்காரு. அப்ப அந்த காலகட்டங்கள் ஒரு சில பாதிப்புகள், சின்ன சின்ன பாதிப்புகள் ஏற்பட வாய்ப்பு உண்டு. அவரவருடைய வயதுக்கு தகுந்தாற்போல். அதாவது படிக்கக்கூடிய குழந்தைகளா இருந்தா ஒரு சில படிப்புகள் மந்தமாகும். வண்டி வாகனங்கள் இந்த நேரத்துல ஓட்டுறீங்க அப்படின்னா அது கண்டிப்பாக வந்து பாத்தீங்க அப்படின்னா ஒரு கவனம் தேவை. வேற ஒன்றும் பயப்படுற அளவுக்கு ஒன்றும் சொல்றதுக்கானது இல்லை. சரி, அடுத்து வந்து பாத்தீங்க அப்படின்னா திருவாதிரை நட்சத்திரம். இந்த திருவாதிரை அப்படிங்கிறது வந்து பாத்தீங்க அப்படின்னா ராகுடைய நட்சத்திரம். இந்த ராகு பகவான் வந்து உங்களுக்கு 10ஆம் இடமான தொழில் ஸ்தானத்துல இருக்கார். 10ஆம் இடமான தொழில் ஸ்தானத்துல இருக்கிறதுனால இந்த ராகு எப்பவுமே பிரம்மாண்டம் அப்படின்னு அர்த்தம். இந்த பிரம்மாண்டம் படுத்தக்கூடிய ஒரு கிரகம் அப்படின்னா அது ராகு பகவான். அப்போ உங்களுக்கு அள்ளி தொழில் சம்பந்தமா ஒரு அள்ளி கொடுக்கக்கூடிய ஒரு காலகட்டம் இது கண்டிப்பாக அமையும். ஒரு தொழில் பண்ணக்கூடிய ஒரு நபரா இருக்கு அப்படின்னா அடுத்த ஒரு அவருடைய தொழில் பிரம்மாண்டப்படுத்தி இன்னொரு தொழில் ஆரம்பிக்கக்கூடிய ஒரு காலகட்டமாக கூட மாறும். தொழில் அப்படியே வந்து இரட்டிப்பாகும், வருமானங்கள் இரட்டிப்பாகும், சந்தோஷங்கள் பெருகும், இது எல்லாமே இருக்கும். இந்த திருவாதிரை நட்சத்திரம் ராகுடைய நட்சத்திரம் அப்படிங்கிறதுனால அவங்களுடைய பேச்சு வார்த்தைகள் வந்து பாத்தீங்க அப்படின்னா ரொம்ப கனிவான பேச்சுவார்த்தைகளா இருக்கும். ஒரு அறிமுகமே இல்லாத ஒரு நபர்கிட்ட கூட ஒரு நல்ல ஒரு பேச்சுவார்த்தையா பேசி பழகிடுவாங்க அவங்க. அப்ப அதன் மூலியமா அவங்க ஒரு வெற்றி வாய்ப்பை தேடிக்கக்கூடிய ஒரு காலகட்டமாக அமையும் இந்த புது வருட பிறப்பானது. அடுத்து வந்து புனர்பூச நட்சத்திரம். புனர்பூச நட்சத்திரம் வந்து பாத்தீங்க அப்படின்னா 3 பாதங்கள் இந்த மிதுன ராசியில 3 பாதங்களும் இந்த புனர்பூச நட்சத்திரமானது குருவுடைய நட்சத்திரம். குரு பகவான் உங்களுக்கு வந்து 7க்கும் 10க்கும் உள்ள அதிபதி. 11ஆம் இடமான லாபஸ்தானத்துல வந்து இவ்வளவு நாள் ராகுடைய புடியில இருந்தாரு. அந்த ராகுடைய புடியும் மாறி குரு பகவான் வக்ரத்துல இருந்தாரு. வக்ரமும் மாறி வக்ர நிவர்த்தியாகி இன்னைக்கு நல்ல நிலையில இருக்காரு. நல்ல நிலையில இருந்து உங்களுடைய 3ஆம் இடம், 5ஆம் இடம், உங்களுடைய 7ஆம் இடத்தை அவர் பார்க்கறதுனால குரு பார்த்தால் கோடி நன்மைகள் கண்டிப்பாக உண்டாகும். இதுல எந்த விதமான மாற்றங்கள் இருக்கவே இருக்காது. குருவினுடைய பார்வைப்பட்டாலே தோஷமே பறந்தோடிடும் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு நேரம் தான் இது. இதுல தோஷம் இருக்கு உங்களுக்கு. இந்த 3ஆம் இடமா இருக்கட்டும், 5ஆம் இடமா இருக்கட்டும், 9ஆம் 7ஆம் இடமா இருக்கட்டும், இதுல ஒரு தோஷமே இருந்தாலும் இந்த குருவினுடைய பார்வை படையில அதனுடைய தன்மைகள் மாற வாய்ப்பு உண்டு. அதனாலதான் தோஷமே பறந்தோடிவிடும் அப்படின்னு சொல்றாங்க. இப்ப இருக்கக்கூடிய கிரகம் நல்ல நிலையில இருக்கு. குரு பகவான் வக்ரம் நிவர்த்தியாகி லாபஸ்தானமான 11ஆம் இடத்துல இருக்கையில ஒரு பெரும் பணம் சார்ந்த விஷயங்கள் கூட கிடைக்க உங்களுக்கு வாய்ப்பு உண்டு. வாய்ப்புகள் எதுவாக இருந்தாலும் நழுவ விடாதீங்க, வாய்ப்பை பயன்படுத்துங்க. நன்றி, வணக்கம்.